வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் காளான் கிரேவி தான் பண்ண போகிறேன். நான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ காளான் சேர்த்துடலாம். மஷ்ரூமை நல்லா கட் பண்ணி ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் அலசிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் தண்ணியில் அலசி சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காளான் கிரேவி தான் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.